அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் ஆட்சிக்கு வந்தது முதலே வரிகளை விதிப்பேன் என சொல்லி மிரட்டி வருகிறார். இப்போது ஒரு வழியாக அவர் உலக நாடுகள் மீது வரிகளை விதிக்க ஆரம்பித்திருக்கிறார். அமெரிக்காவுடன் வர்த்தக டீல் எட்டப்படாத அனைத்து நாடுகளுக்கும் ட்ரம்ப் வரிகளை விதித்து வருகிறார். இதனால் சர்வதேச வர்த்தகம் மோசமாகி வருகிறது. இந்த வரிகள் வெளிநாட்டு பொருட்களின் விலையை அதிகரிக்கும். இதனால் அமெரிக்கர்கள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்குவார்கள் என்று ட்ரம்ப் வாதிட்டார். ஆனால் நிலைமையோ தலைகீழாக மாறியுள்ளது. அங்கு உள்ள உள்ளூர் தயாரிப்புகளின் விலை அதிகமாகியுள்ளது. இது அமெரிக்க மக்களிடையே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவைகள் தரமானதாகவும் இல்லை. அமெரிக்காவின் உள்ளூர் தயாரிப்பான மரபணு மாற்றப்பட்ட உணவுகளை தவிர்த்து வருகிறார்கள் அமெரிக்கர்கள். இதற்கிடையே பல பொருட்களின் விலை அதிகரித்து வருகிறதாம். இதற்கிடையே ட்ரம்ப் வரிகளால் அமெரிக்காவில் பொருட்கள் எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பதை காட்டும் வீடியோ இணையதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. மெர்சிடிஸ் சாண்ட்லர் என்ற அந்த பெண் அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற வால்மார்ட் கடைக்கு சென்று அங்கு பொருட்களின் விலை எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பதை ஒப்பிட்டிருக்கிறார். இந்த வீடியோவில் ஆடைகளின் விலை எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பதை சாண்ட்லர் காட்டுகிறார். பழைய விலை அகற்றப்பட்டு அல்லது அதற்கு மேல் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டுள்ளது. ஆனாலும் ஓரிரு பொருட்களில் பழைய விலை தெரியும் நிலையில் அந்த இரண்டையும் சாண்ட்லர் ஒப்பிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் மேலும், வால்மார்ட்டில் ஆடைகளை பாருங்கள், விலை இருக்கும் கீழ்ப்பகுதி கிழிக்கப்பட்டுள்ளன. ஆனால் மிஸ்ஸான ஒரு டேகை பாருங்கள், பழைய விலை பத்து புள்ளி ஒன்பது எட்டு டாலர், ஆனால் புதிய விலை பதினொன்று புள்ளி ஒன்பது எட்டு டாலராக உயர்த்தப்பட்டுள்ளது என்கிறார். மேலும் அவர் இது டொனால்டு டிரம்பின் வரிகளின் விளைவு என கூறி ஒரு குழந்தையின் ஆடையின் விலை ஆறு புள்ளி ஒன்பது எட்டு டாலரிலிருந்து பத்து புள்ளி ஒன்பது எட்டு டாலராகவும் ஒரு பேக் பேக்கின் விலை பத்தொன்பது புள்ளி ஒன்பது ஏழு டாலரிலிருந்து இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஏழு டாலராக உயர்த்தப்பட்டிருப்பதை காட்டுகிறார். இது நான்கு டாலர் அதிகரிப்பு என அவர் சுட்டிக்காட்டுகிறார். பல விலை டேக்குகள் ஸ்டிக்கர்களால் மறைக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறுகிறார். அவர் மேலும் கூறுகையில், நான் சொல்வதை நம்பவில்லை எனில் நீங்களே அருகில் உள்ள வால்மார்ட் அல்லது டார்கெட் கடைக்கு சென்று பாருங்கள், உங்களுக்கே புரியும் என்று சாண்ட்லர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வீடியோ இணையதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. நெட்டிசன்கள் பலரும் இது தொடரும் என்றும் அமெரிக்கர்களே சிரமத்தை சந்திக்கப் போகிறார்கள் என்றும் பதிவிட்டுள்ளனர். இது தொடர்பாக நெட்டிசன் ஒருவர், ஆஹா, நாம் வரி அதிகம் செலுத்த ஆரம்பித்து விட்டோம், இனி எல்லா பிரச்சனையும் சரியாகி விடுமா, என்ன லாஜிக் இது என விமர்சித்திருக்கிறார். அதுபோல அங்குள்ள புகழ்பெற்ற டார்கெட் என்ற கடையில் வேலை செய்யும் ஊழியர் தங்கள் கடைகளிலும் எல்லா பொருட்களுக்கும் குறிப்பாக ஆடைகளின் பழைய விலை பட்டியலை அகற்ற தொடங்கிவிட்டதாக பதிவிட்டிருக்கிறார். சீனா மற்றும் இந்தியா மீது அதிக வரி விதித்தால் பொருட்களின் விலை ஏன் அதிகரிக்கிறது, யாராவது எனக்கு விளக்க முடியுமா என்று குழப்பமான மனநிலையில் ஒரு பயனர் கேட்டிருக்கிறார்.
முன்னதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீதும் ஐம்பது சதவீதம் வரிகளை விதித்திருந்தார். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதாக சொல்லி ஐம்பது சதவீதம் வரியை ட்ரம்ப் அறிவித்தார். தற்போது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி அமலுக்கு வந்துவிட்ட நிலையில் கூடுதல் வரி இருபத்தி ஐந்து சதவீதம் இந்த மாத இறுதியில் அமலுக்கு வரும் என தெரிகிறது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தகத்தில் சுமார் நாற்பது சதவீதம் வரை பாதிப்பு ஏற்படலாம் என்றும், குறிப்பாக ஜவுளித்துறையில் பாதிப்பு மோசமாக இருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது.
Guys, the tariffs are in active effect. Look at these clothes in Walmart. All the tags have these bottom pieces. All the tags have these bottom pieces ripped off. But then you find one with the bottom still on. ten ninety-eight. The price is raised to eleven ninety-eight. This is the effect of Donald Trump's tariffs. I'm gonna show you a pretty bad one right here. This is on child's clothes. You can see they ripped off the bottom. That's what it's supposed to look like, six ninety-eight. These are up to ten ninety-eight now. That is a four dollar increase. And on the ones that there's no bottom price to rip off, they're putting these stickers so you wouldn't know what the old price was. Here's a backpack that was nineteen ninety-seven. Now it's twenty-four ninety-seven. While in the store, we saw anywhere from a dollar to eight dollar price increases across products all over the store. If you don't believe me, go to your local, whether it be Walmart or Target, and check this out for yourself. When you're going through the clothing, they forget to rip off. The employees are tasked with ripping off those bottom pieces. They don't get them all. They miss a couple, and that's where you can see what the old price was versus the new price up on the board. This is the effect of Donald Trump's tariffs. My name is Mercedes Chandler. Give me a follow or you won't see my face again. Thank you. Goodbye.